எப்போ பார்த்தாலும் இட்லி தோசைக்கு சாம்பார் சட்னின்னு செஞ்சு கொடுத்துட்ருப்போம். ஆனால் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வச்சு புதுவிதமான டிஷ் எல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டையும் போட்டுட்டு கூடவே ஒரு 4 தக்காளி பழம் வெட்டி வச்சதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ தோல் சீவி நல்லா பொடுசாக கட் பண்ண உருளைக்கிழங்கு நல்லா பெரிய சைஸு அதையும் இதில் போட்டுட்டு கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி சும்மா ஒரு 1.25 டீஸ்பூன் தான், இவ்வளவையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் உங்களுடைய காரத்துக்கு ஏற்ப தான். ஸோ இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் விட்டு நல்லா மூடி போட்டு வேக விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா, அதாவது உருளைக்கிழங்கு வந்து சாஃப்டாக வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. சாஃப்டாக வேகிற வரைக்கும் திரும்ப தண்ணி பத்தலைன்னா தண்ணி ஊற்றி வேக விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா வடிச்சிட்டு அதை அப்படியே நீங்கள் கீரை கடையிற சட்டியில் போட்டு நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. அந்த தண்ணி ஒரு ஓரமாக இருக்கட்டும், அது கீழே கொட்டிடாதீங்க. இப்போ இதை நல்லா மைய கடைஞ்சதுக்கப்புறமா அந்த தண்ணி மிச்சம் இருந்தது அப்படின்னா அதை வந்து இந்த கலவையோடு சேர்த்து டைல்யூட் பண்ணிக்கோங்க. அப்பவும் திக்காக இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு உப்பை சரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், கூடவே வரமிளகாவும் கிள்ளி சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொரிஞ்சதும் வெட்டி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை இது ரெண்டையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வந்தாச்சு அப்படின்னா நம்ம ஆல்ரெடி கடைஞ்சி வச்சுருந்த அந்த உருளைக்கிழங்கு கிரேவியை வந்து எடுத்து இதில் ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. இதை நம்ம ஊர் சைடு உருளைக்கிழங்கு கடையல்னு சொல்லுவாங்க. கோயம்புத்தூர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா பஜ்ஜின்னு சொல்லுவாங்க. உருளைக்கிழங்கு பஜ்ஜி, கத்திரிக்காய் பஜ்ஜி அந்த மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் இது கூட சரிக்கு சரியாக கத்திரிக்காய் போட்டு செஞ்சாலும் ருசியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது முக்கியமாக இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.